கூடன்குளம் ஊராட்சியில் எந்த கழிவு திட்டமும் வேண்டாம் என்று ஒருமித்த கருத்துக்கு ஆதரவாக எதிர்ப்பை தெரிவித்து போராடும் அனைத்து வணிக பெருமக்களுக்கும், ஆட்டோ மற்றும் வாகன ஓட்டுநர்களுக்கும், பொதுமக்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையில் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அணுக்கழிவாக இருந்தாலும் மலக்கழிவாக இருந்தாலும் எங்கள் ஊராட்சிக்கு தேவையில்லை. மக்களிடமும் மக்கள் பிரதிநிதிகளிடமும் எந்த ஒரு கருத்தும் கேட்காமல் நீங்கள் ஏன் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அணுமின் நிலையத்திற்கு 2000 ஏக்கர் நிலம் வழங்கிய எங்கள் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் கேட்டால் அதற்கு எந்த முடிவும் செய்யாத அரசாங்கம் மனித கழிவு திட்டத்தை மட்டும் ஏன் முதலில் கூடன்குளத்தில் கொண்டு வர வேண்டும்? இது எந்த வகையில் நியாயம்? நாங்களும் மனிதர்கள் தானே, பரிசோதனை செய்யும் மிருகங்கள் இல்லை. ஏற்கனவே மக்களிடம் எந்த ஒரு கருத்துமே கேட்காமல் அணுக்கழிவை சேகரித்து வைக்க நினைக்கும் NPCL நிர்வாகத்தை பொதுமக்கள் எதிர்த்து வரும் நிலையில் இவ்வாறான பொதுமக்கள் எதிர்க்கும் கழிவு திட்டங்கள் கூடன்குளம் ஊராட்சிக்கு தேவையில்லை. எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அணுமின் நிலையத்திற்கு நிலம் கொடுத்த வாரிசுதாரர்களுக்கு நிரந்தர வேலை வாங்கி கொடுங்கள். CSR நிதியில் ஊராட்சிக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை செய்யுங்கள். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுங்கள். ஆனால் அதை விட்டுவிட்டு பொதி சுமக்கும் கழுதை போல் கழிவுகளை சுமக்கும் ஊராட்சி என்று நினைக்காதீர்கள். தயவு செய்து மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்த திட்டத்தை கைவிட வேண்டி கூடன்குளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையில் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் எதிர்க்கும் பட்சத்தில் இந்த திட்டத்தை கைவிடுவதுதான் நல்லது. அதை விட்டுவிட்டு மக்களை போராட தூண்டுவது எந்த வகையிலும் நியாயம் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.